பைரவி வந்துட்டு நம்ம இலக்கியாவை பார்த்துட்டு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கா. அதே மாதிரி இலக்கியாவும் இப்போ நேராக போய் ரேவதியை பார்த்து மாஸ் என்ட்ரி கொடுத்து, இந்தாங்க அத்தை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டேன். நீங்கள் இனிமேல் வெளியே போகணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. அதே மாதிரி சீக்கிரமாக உங்களுக்கு உடம்பு சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா கிட்ட கௌதம் வரலையா இலக்கியா, கௌதமை கூட்டிகிட்டு வர வேண்டியது தானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது பைரவிக்கு இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விஷயமே தெரிய வரப்போகுது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கௌதமோட உண்மையான அம்மா, அதாவது உண்மையிலேயே அவங்கள பெத்தவங்க வேற யாரும் கிடையாது, இந்த ரேவதி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரிய வரப்போகுது. அதாவது நம்ம இலக்கியாவும் ரேவதியும் பேசிட்டு இருந்த கேட்டு தான் இப்போ அந்த ஒரு விஷயத்த கன்ஃபார்ம் பண்ண போறாங்க. அப்போ கௌதமோட உண்மையான அம்மா ரேவதி தானா, அதனால தான் எங்க ஜானகியும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கோவத்தோட பேசிக்கிட்டு இருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் இப்படி மறைச்சு மறைச்சு வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கிறது, இது எல்லாமே இதுக்கு தானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியில் இந்த பைரவி இருந்துட்டு இருக்கா. ஏன்னா இந்த மாதிரி ஒரு அதிர்ச்சியான விஷயம் இந்த பைரவிக்கு தெரிஞ்சதுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கௌதமோட தரம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் குறைஞ்சு போகுது. ஏற்கனவே கௌதம என் மகன் என் மகன் சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. அதனால் இதை கேள்விப்பட்டால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் வெறுத்துருவாங்க போல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா